பிப்ரவரி 4, 2025 செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் பணத்தில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அறிவுடனான அணுகல் மூலம் தீர்க்க முடியும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் வரும். முதலீடு செய்வதற்கு சிறந்த நாள். தொழில் முனைவோருக்கு புதிய இணைப்புகள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உங்களிடமிருந்து பெரும் ஆதரவு பெறுவார்கள். பணம் மற்றும் முதலீடு. பணம் சீராக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். முதலீடுகளை பரிசோதித்து முடிவெடுக்கவும். பங்குச்சந்தை முதலீடுகளில் இடைவேளை இருக்கலாம், ஆனால் முதலீட்டாளர்களுக்கு வருமானம் கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை தீர்க்கும் முன் பொறுமையாக பேசுங்கள். தந்தை மற்றும் தாய் வழி உறவினர்கள் உதவியுடன் உணர்ச்சி ரீதியான ஆதரவு கிடைக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் புதிய புரிதல்கள் ஏற்படும். காதலர்கள் இடையே அன்பு மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். திருமணப் பேச்சுகள் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவு பழக்கங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தும். பரிகாரம்: சந்திரன் வழிபாடு, மன அமைதி மற்றும் உடல் நலன். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், நல்ல பரிசுத்தி மற்றும் முன்னேற்றம். ஓம் நமோ பகவதே விஷ்ணுவே என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். திட்டமிடல் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை அடையுங்கள்.